எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார்.
உதவிடும் எனது ஆண்டவர்
உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்?
மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்?
தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன்.
எனக்கு வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம்.
தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். இன்று அகமகிழ்வோம், அர்ப்பணிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
மகிழ்வோம், அர்ப்பணிப்போம், அல்லேலூயா
அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு.
தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் படைத்த நாள்ல நம்ம களி கூற செய்யும்படியாக, இந்த புதிய மாதத்துல நமக்கு பெரிய ஆசீர்வாத மகிமை உண்டாகும்படியாக
ஆமென்.
ஆமென்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா?
ஜீசஸ்.
நன்றி நன்றி.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்களோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே, எங்களோடு நீங்க பேசுங்கப்பா.
உங்களோடு கூட
ஸ்தோத்திரப்பா.
எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
நாங்கள் நிற்பது நிர்மூலமாக இருப்பது உடைய கிருபை.
ஆமென்.
ஆமென்.
எங்களை தாழ்த்துகிறோம்,
ஆமென்.
எங்களை தாழ்த்துகிறோம்.
ஸ்தோத்திரம்.
உடைய கிருபை எங்களை வழி நடத்தட்டும். அடியை மறைத்து நீர் வெளிப்படுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளோடு நீங்க பேசுவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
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 1 பேதுரு 5வது அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள். உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும்
மனப்பூர்வமா உலகமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனது.
அவலட்சணமான ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடும்
ஆமென்.
ஆமென்.
சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள்.
ஸ்தோத்திரம்.
அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்.
வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர். ஆமென்.
அல்லேலூயா,
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் நமக்கென்று ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கென்று ஆத்துமாக்களை கொடுத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
இந்த காலத்துல நம்ம பாடு அனுபவிக்கிறோம், அநேக காரியங்கள் இருக்கு. அதெல்லாம் தேவன் வெளிப்படும் பொழுது மகிமைக்கு பாத்திரவனாய் நம்மை மாற்றும். இக்காலத்து பாடுகள் இனி ஒரு மகிமைக்கு ஒப்பானவர்கள் அல்ல.
விடத்தக்கது அல்ல.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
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 அவருக்குள்ள நாம் இருக்கும் பொழுது, அவர் வெளிப்படும் பொழுது, அவருடைய மகிமைக்கு பாத்திரவனா நாம இருக்கும் போது அவரோடு கூட நாமும் ஆளுகை செய்கிறவர்களாக,
ஆளுகை செய்கிறவர்களாக. ஆமென்.
ஆயிரம் கால அரசாட்சி மாத்திரமல்ல, நித்திய நித்தியமாய் அவரோடு கூட உடன் ஊழியராய் ஆளுகை செய்கிறவர்களாக நமக்கு நியமித்திருக்கிறார்.
ஆமென்.
அந்த மகிமை அவர் வெளிப்படும் பொழுது நமக்கும் அந்த மகிமை உண்டாகும்.
ஆமென்.
இல்லையா? அந்த நம்பிக்கையில தான் பரிசுத்தவான்கள் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், நீதியின் கிரீடம்
ஹல்லேலூயா.
ஆமென்.
எனக்காக,
இது வைக்கப்பட்டிருக்கிறது.
விசுவாசப்பட்டு ஆமென்.
அல்லேலூயா, எனக்காக நீதியின் கிரீடம் இருக்குது, வாடாத கிரீடம் இருக்குது, பரம அழைப்பின் பந்தய புழுக்காய் இலக்கை நோக்கி ஓடுகிறேன், பின்னானவர்களை மறந்து முன்னாலே நாடுகிறேன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாரமான யாவற்றையும் நெருக்கி தருகிற எல்லாத்தையும் உதறி தள்ளி இலக்கை நோக்கி ஓடுகிறேன். நான் அல்ல அவரே, இனி வாழ்வது நான் அல்ல,
ஆமென். அவர்
ஆமென்.
இந்த உலகத்துல எனக்கு மேன்மையான காரியம் ஒண்ணும் இல்லை, அந்த சிலுவை குறித்து எல்லாமே வேற ஒன்றை குறித்து மேன்மை பாராட்டேன்.
ஆமென். ஆமென்.
இப்படி தேவனுடைய பரிசுத்தவான்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கென்று அர்ப்பணித்து இரத்த சாட்சிகளாக சிலர் மரிக்கிறாங்க. சிலர் ஆண்டவருக்காக தண்ணியை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்குறாங்க. இல்லையா? நான் சிறுகணும் அவர் பெருகணும் என்று சொல்லி தேவனுடைய மகிமை வெளிப்படுவதற்காக தங்களை தாங்களே அர்ப்பணித்து வாழ்கிறார். இங்கே நமக்கு கொடுக்கிற புத்திமதி என்னது? கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளமாக இருக்கிற நான் புத்தி சொல்கிறது என்னவென்றால், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாய அவலட்சமான ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடும்.
வைத்து மனப்பூர்வமாயும் உற்சாக மனதோடும்.
நமக்கு ஆண்டவர் ஒரு மந்தையை கொடுத்திருப்பார் என்று சொன்னா, கட்டாயம் நான் இவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி செய்ய சொல்லுகிற தேவன் அல்ல. இதோ அகலமான வாசல் இருக்கு, குறுகலான வாசல் இருக்கு.
ஆமென்.
நீ இந்த வாசல்ல வரணும்னு நான் விரும்புறேன், ஆனா கரம் பிடிச்சு கரகரன்னு இழுத்துட்டு போக மாட்டார். நமக்கு முன்பால ரெண்டையும் வச்சுட்டு நீ இந்த வழியில வரணுங்கிறது என்னுடைய வாஞ்சைன்னு சொல்லி காத்திருப்பேன்.
ஆமென்.
யாரையும் கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல. நீ அப்படி இருந்தாகணும், இப்படி இருந்தாகணும், நீ நல்லதை தெரிந்து கொள். வெடிப்பு தொட்டி இருக்கு, நல்ல தொட்டி இருக்கு, நீ எதை தெரிந்து கொள்கிறாய்? ஆண்டவர் எப்பொழுதுமே சுய சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
நீ என்னை தெரிந்து கொள்ளணும், நீ என்னை நேசிக்கணும். நம்மள ஒரு ரோபோ மாதிரி ஆண்டவர் படைக்கல. இந்த ரோபோக்கு ஒரு டைரக்டர் என்ன பட்டன் தட்ட வரோ அது மாத்திரம் தான் செய்யும். ஆப்ரேட்டர்
ஆபரேட் பண்ணு.
ஒரு மிஷின் மாதிரி அது நமக்கு உள்ள கமாண்ட் என்ன கொடுக்குமோ அதை தான் செய்யும். அப்படி நம்மளை படைக்கல, சுய சித்தத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. என் பிள்ளைகள் என்னை காட்டிலும் பெரிய காரியங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி
ஹல்லேலூயா. பெரிய காரியங்கள் செய்வார்கள். ஆமென்.
நமக்கு கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல.
ஆமென்.
மனப்பூர்வமாயும் அவலட்சமான ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடும்.
ஆமென்.
உற்சாகமாய் தேவனிடத்தில் ஊழியம் செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
ஏதோ ஒரு அநீதியான உலக பொருட்களால நமக்கு ஆதாயத்துக்காக அல்ல, அவலட்சணமான ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடு, வெறுமனே வருத்தத்தோடு ஐயோ வந்துட்டாங்களே ஜெபிக்கணுமே அப்படிங்கிற காட்டி இல்ல. கர்த்தர் நம்மளை அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரு, என்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரு,
ஆமென்.
ஆமென். ஆமென்.
எனக்கு இந்த வல்லமை கொடுத்திருக்கிறாரு.
ஆமென்.
இந்த தாளந்தை நான் வெறுமனே புதைத்து வைக்கிறவனாக அல்ல, ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்க அழைப்பும் கிருபை வரங்களும் மற்றவர்களை ஆண்டு கொள்ள அல்ல, மற்றவங்களுக்கு காயப்படுத்த அல்ல, உற்சாக மனதோடும்
ஆமென்.
மனப்பூர்வமாயும்
ஆமென்.
ஆண்டவர் என்னை உளவாய் நேசித்திருக்கிறாரே, என்னை நம்பி இந்த ஆட்டை கொடுத்திருக்கிறாரே.
ஆமென்.
ஆண்டவர் சொல்லிட்டாரு, பேதுருவை கூடும்போது என்ன சொன்னாரு? உனக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் இழுத்துட்டு போவானுவன், ஆனாலும் இந்த மந்தை ஒழுங்கா மேய்ப்பியா? அவன் சொல்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க, வணங்கா கழுத்துள்ளவர்களா இருப்பாங்க, முறுமுறுக்கிறவங்களா இருப்பாங்க, ஆனாலும் இந்த ஜனத்தை நீ வழி நடத்துவியா?
ஆமென்.
மோசே சொல்றாரு. அல்லேலூயா. இவங்க இப்படிதான் இருப்பாங்க, வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத மக்கள்.
ஹல்லேலூயா.
எவ்வளவுதான் நம்ம ஆண்டவர் சான்ஸ் கொடுத்தாலும் இப்படி அழிப்பேன்னு சொன்னாலும் அவன் பயப்பட மாட்டான், இப்படிதான் திமிரு பண்ணிட்டு இருப்பான். ஆனா நீ நான் சொல்றதை மாத்திரம் கேட்டு நடப்பியா? இந்த ஜனங்கள் அழிந்து போவது எனக்கு விருப்பம் இல்லையேங்கிற.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த ஜனங்களை சபிப்பது எனக்கு விருப்பம் இல்லையே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அல்லேலூயா. இந்த ஜனங்கள் ஆண்டவர் அவ்வளவா நேசிக்கிறார்.
ஆமென்.
பொல்லாத ஜனங்களுக்குள்ள வாதை, இப்ப கடினமான சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. தலைவர்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன பண்றது, இப்படி பாவம் பெருகி இருக்குது, மோவாபியர்களோட அவங்க துணிகரமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறாங்களே, இது நிமித்தமாக வாதம் வந்துட்டு இருக்குது, தேவ கோபாக்கினுக்கு எதுவா இருக்குது, என்ன பண்ண தெரியாம இருக்கும்போது அங்க ஒரு இளைஞன் ஈட்டி எடுத்து தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுறான். அந்த ஒரே மனுஷனுடைய வைராக்கியத்தை பார்த்து ஆண்டவர் அந்த வாதையை நிப்பாட்டிடுறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
இந்த இந்த உலகம், இந்த பட்டணம், இந்த ஊரு, இந்த குடும்பம் அழிந்து போகாதபடி ஒரே ஒருத்தனை தேடினேன், திறப்புல நின்று ஜெபிக்கிறவனை.
ஹல்லேலூயா.
அந்த ஒரு ஆள்
ஆமென்.
ஆமென், ஆமென்.
நிமித்தம் ஆண்டவர் பட்டணத்தை காப்பாங்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
நம்ம தேவனுடைய ஜனங்களுக்கு நடுவுல நின்று மோசே போல, ஆண்டவரே இந்த ஜனங்களை நீர் அழிப்பீர் என்று சொன்னான், ஜீவபுத்தத்துல என் பேரை கிறுக்கி போடுங்கப்பா,
ஆமென்.
நீங்க இப்படி சொன்னீங்களேன்னு சொல்லி திறப்புல நின்று ஜெபிக்கிறவர்களா காணப்பட்டா ஆண்டவர் அந்த ஜனங்களை
காப்பாத்து.
மீட்பதற்கு, காப்பதற்கு திறப்புல நிற்கிற ஒருவனை தேடுங்க. அவன் அழிஞ்சு போகட்டும். பரிசேயர் சதுசேயர் என்ன பண்ணாங்க? அவன் அழியணும்னு நினைச்சாங்க.
அழின்னு நினைச்சாங்க.
வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளா இருந்தாங்க, இணங்காதவங்களும் அடங்காதவங்களா இருந்தாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பலவிதமான சடங்காச்சாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இது கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய காரியம், இப்படி பரிசுத்தமா இருக்கணும், கையை காலை கழுவிட்டு வஸ்திரங்களை பார்த்தாங்களே தவிர உள்ளத்தை பார்க்கல. ஆண்டவர் இருதயங்களை பார்க்கிறவர்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்போ அந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்று சொல்லி அவங்கள சத்தம் போட்டார்.
ஹல்லேலூயா.
நீங்க சடங்காச்சாரம் நிறைவேற்றுங்களவரா இருக்கீங்க, ஆனா மனப்பூர்வமாய் வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனே தன்னை தாழ்த்தி அந்த ஜனங்களுக்காக காலை கழுவார் என்று சொன்னார். நான் ஊழியம் கொல்ல வராமல் ஊழியம் செய்ய வந்தேன் என்று சொல்வார் என்று சொன்னார்.
செய்ய வந்தார். ஆமென்.
அல்லேலூயா. மந்தைகளுக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள்.
ஹல்லேலூயா.
அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது, எல்லா பாஸ்டருக்கும் பெரிய பாஸ்டர், சீனியர் பாஸ்டர் யாரு?
ஆமென்.
பிரதான மேய்ப்பர்.
ஏசப்பா.
அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள
கிரீடத்தை.
வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. அப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஆண்டவர் நமக்கு என்ன வச்சிருக்காரு?
ஹல்லேலூயா.
மகிமை உள்ள வாடாத
மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை
வாடாத மகிமையில வாடாத கிரீடம்
கிரீடம் நமக்கு வைத்திருக்கிறார். அதை நமக்கு பெற்றுக்கொள்வதுதான் நமக்கு இலக்கை நோக்கி ஓடுது.
வைத்திருக்கிறார். ஆமென்.
இக்காலத்து பாடுகள் இனி ஒரு மகிமைக்கு ஒப்பானவர் அல்ல.
வைத்திருக்கிறார். ஆமென். இப்ப இருக்கிற பசங்க அல்ல,
அவர் நம்மளை விசாரிக்கிறபடினா நம்முடைய கவலையெல்லாம் அவர் மேல வைத்து விடுவோம்.
அவர் மேல வச்சிருங்க.
ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்தில் அடங்கிருங்க.
பலத்த கரத்திற்குள் அடங்கிடுங்கள்,
தெளிந்த புத்தியுள்ளவராக இருங்கள், விழித்திருங்கள்.
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
உங்கள் எதிராளியான பிசாசன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான்.
எப்படி விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
எதுக்கு நமக்கு எதிராளி சுத்திட்டு இருக்கான்?
விசுவாசம். ஆமென். நம்ம அழிச்சு
எதுக்கு சுத்திட்டு இருக்கான்? நம்ம விசுவாசத்துல உறுதியா இல்லாதபடி தடுமாறதுக்கு.
அவர் ஆமா ஆமா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளை எப்படியாவது வழி விலகி போக போனதுக்கு, தேவனுக்கு நமக்குள்ள உறவை கெடுக்கிறதுக்கு, உள்ளுக்குள்ள ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்றதுக்கு, சபையை உடைக்கிறதுக்கு, ஐக்கியத்தை ஃபெலோஷிப்பை விட்டு உடைக்கிறதுக்கு அவன் சுத்தி திரிகிறான்.
அப்படிதான் அப்படிதான்.
ஒரு 5 மாடுகள் டெய்லி தண்ணி குடிக்க போமா. அந்த 5 மாடு ஒன்னா தண்ணி குடிக்க போறனால யாராவது சிங்கம் வந்து அதை அந்த ஒரு மாடு அடிச்சிடலான்னு பார்த்தாச்சுன்னா 5 ஒன்னா நிற்கும்.
ம்.
அதனால அந்த சிங்கத்தால மேற்கொள்ள முடியல.
ஆ.
ஒரு நாள் ஒரு தந்திரம் பண்ணிச்சு. ஒரு மாட்டு காதுல போய் நான் சொன்னதை யார்ட்டையும் சொல்லிடாதேன்னு சொல்லிட்டு போயிட்டு சிங்கம். மிச்சம் 4 மாடு வந்து கேட்டிருக்குது. அந்த சிங்கம் ஓட்ட பேசிச்சு, என்ன பேசிச்சு? நான் சொன்னதை யார்ட்டையும் சொல்லிடாதுன்னு சொல்லிச்சு. அதான் என்ன சொல்லிடாதுன்னு சொல்லிச்சு.
அப்படிதான் சொல்லுச்சு.
இதைத்தான் சொல்லிச்சு. நான் கேட்கிறேன், எனக்கு உண்மை சொல்ல மாட்டேக்கா. அது என்ன சொல்லிச்சு? அது யார்ட்டையும் சொல்லிடாதன்னு சொல்லிச்சு. இல்லையா? இவங்களுக்குள்ள சண்டை வந்துட்டு, சண்டை வந்து பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு பக்கத்துல நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்.
அல்லேலூயா.
தண்ணி குடிக்கேக்கு ஒத்தையில வருது.
போயிடுச்சு.
முத நாள் 1 நம்பர் அடிச்சுது, ரெண்டாவது நாள் யார் தனியாக வந்தாங்களோ ரெண்டாவது நாள் அடிச்சுது.
ம்.
இங்க டெய்லி வேட்டையாடிட்டு.
ம்.
அப்போ நம்முடைய ஐக்கியத்தையும் ஒருமனப்பாட்டையும் ஃபெலோஷிப்பையும் நம்ம ஒற்றுமையையும் சத்துரு எப்படி திருடுறான் பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆண்டவரே.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்க ஒற்றுமையா இருக்கிறது, ஒன்னா கூடி ஜெபிக்கிறது, ஒன்னா இணங்கி இருக்கிறது சத்துருக்கு பிடிக்காது.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே.
ஆதாம் ஏவாளும் நல்லா பகலின் குளிர்ச்சியான வேலையில ஆண்டவரோட உறவாட்டு இருக்குது, பிசாசுக்கு பிடிக்காது.
ம்.
தந்திரம் பண்ணுவான். யார் இதுல பலவீனமான ஆளுன்னு பார்ப்பான்.
ஆமா.
அந்த ஆளு காதுல போய் ஆண்டவர்கிட்ட இதெல்லாம் புசிக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா.
அது அது அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இது உண்மையை சொல்லிடுது, எல்லாத்தையும் நாங்க புசிக்கலாம், ஆனா இந்த கனியை மாத்திரம் புசிக்கூடாதுன்னு சொன்னாரு.
ம். ஆமா ஆண்டவரே.
அப்ப அதை மாத்திரம் நீங்க கீழ்ப்படியக்கூடாது, செய்யணும், அதை மீறி செய்யணும்னு சொல்லி கொடுப்பான்.
ஆ. ஆ.
அதை செஞ்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவருக்கும் இவங்களுக்கும் உறவு கெட்டு போயிடும். பெரிய பெரிய பராக்கிரமசாலிகள், வல்லமையா ஜெபிக்கிறவங்க, தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுற சிம்சோனை போன உள்ள ஆட்கள். ஒரு கழுதையின் பச்சை தாடை எடுத்து 1000 பேர் அடித்தவன், நரி பெரிய தந்திரம் உள்ளது, அந்த நரி வாழையே கெட்டி விட்டுறவன். அப்படிப்பட்ட சிம்சோனுக்கு தெலீலாளுங்கிற ஒரு பிசாசு, ஒரு ஸ்திரீ. அல்லேலூயா. எப்படி உனக்கு இவ்வளவு பலன் இருக்கு, இதோட ரகசியம் என்ன, ரகசியம் என்னன்னு கேட்டு கேட்டு நம்ம வாயை திறந்தே, நீங்க எப்படிக்கா ஜெபிக்கீங்க, எப்படி தேவனிடத்துல இந்த வார்த்தையெல்லாம் பெற்றுக்கொள்றீங்க, எப்படி காத்திருக்கிறீங்க, எப்படி ஊழியம் செய்றீங்க, நம்ம வாயை திறந்து கேட்டு நம்மளே குற்றப்படுத்தி நம்ம ரகசியத்தை சொல்லுவோம், நம்மளை மொட்டை அடிச்சு நம்ம பலனற்று போக பண்ணி நம்மளை அவமானப்படுத்துகிற, வேடிக்கை பார்க்கிற ஒரு காரியமாக நம்மளை மாற்றுகிறது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இதைத்தான் பண்றதுக்கு சுத்தி திரிகிறான். தேவனுடைய ஐக்கியத்தை விட்டு பிரிய செய்கிறவன், ஜனங்களுக்காக திறப்புல நின்று வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல நின்று எலியா போன்ற ஊழியக்காரர்கள் வானத்தை திறந்து அடைக்கிறவங்க, ஒரு யேசபேல் ராணியோட வார்த்தையை கேட்டு சோர்ந்து போக பண்ணி சூரச்செடி கீழே போய் படுக்க வச்சோம். இப்படிப்பட்ட வல்லமையான பெரிய பெரிய அதிகாரத்துல இருக்கிறவங்களை கூட மோசம் போக்குற பிசாசானவன், தந்திரம் உள்ளவன் நம்மளை சுற்றி இருக்கிறான்.
ஆமென்.
அல்லேலூயா. நம்முடைய ஐக்கியத்தை கெடுப்பதற்கு,
ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்முடைய ஒருமனப்பாட்டை கெடுப்பதற்கு, நம்முடைய அழைப்பையும் கிருபை வரத்தையும் விட்டு ஓடி போக செய்வான். அப்படி தனியா போய் ஓடி போனா என்ன ஆகும்? நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகம்லாம் இழந்திருப்போம்.
விழுந்து போயிடும்.
ஈஸியா அவன் ஒரு கடலை மிட்டாய் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுவான்.
அல்லேலூயா. இவங்க கூடி இருக்காங்களே, இவங்க ஜெபிச்சிட்டு இருக்காங்களே, இதை நம்ம கெடுக்கணும்.
ஹல்லேலூயா.
அதுக்கு தான் அவன் சுற்றி திரிகிறான். அல்லேலூயா. அப்போ
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், உங்களில் ஏனெனில் உங்கள் எதிராளியாக இருக்க பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியா இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரனிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. உலகத்துல நம்மை போன்ற ஊழியர்களா இருக்கலாம், நம்மை போன்ற விசுவாசிகளா இருக்கலாம். இப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு இப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே.
ஆண்டவரே.
அல்லேலூயா. எத்தனை பெரிய பெரிய தலைகள் சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் நல்ல சிம்சனை போன்று நிற்குது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல், அல்லேலூயா, எப்படிப்பட்ட சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால கீழே வந்து கிடக்குறாங்க.
ஹல்லேலூயா.
இப்படிப்பட்ட நம்ம சகோதரிடத்திலே பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்திருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
ஹல்லேலூயா.
அவருக்கே மகிமை வல்லமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக.
ஆமென், ஆமென்.
ஆமென் என்று சொல்லி இந்த நாட்களில் இந்த ஆலோசனை பார்க்கிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா. கொஞ்ச காலம் பாடு இருக்குது இந்த உலகத்துல, ஒவ்வொருத்தரும் உண்டு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆனா நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிக்கணும்.
ஹல்லேலூயா.
இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட கண்ணிகள் வைக்கப்பட்டிருக்குது, இப்படிப்பட்ட பொல்லாங்கன் கடந்து வருகிற காரியங்கள் இருக்குது. ஆனாலும் நம்ம எப்படி ஓட்டத்தை முடிக்கணும், நம்ம எப்படி ஓடணும் என்று சொல்லி இந்த நாட்களில் ஆண்டவர் நம்மளை இப்படிப்பட்ட தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அப்போ ஆண்டவர் நம்மளை
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கொண்டு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். அந்த திட்டத்துல ஓட முடியாதபடி வழி விலகி போக பண்ணி, சோர்ந்து போக பண்ணி, மனம் மடிவாக்குற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கோம்.
ஆமென்.
நாம் சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே என்று சொல்லி ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்குள்ள உறவா இருக்கட்டும், என் ஜனங்களோடு உள்ள உறவா இருக்கட்டும், அதை கெடுப்பதற்கு பிசாசு ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறான்.
ஹல்லேலூயா.
அப்போ அவனுக்கு நம்ம எதிர்த்து நிற்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
எதுக்கு நம்ம எதுக்கு இவ்வளவு குனிஞ்சு அவங்களுக்காக ஜெபிக்கணும், எதுக்கு அவங்களோட ஐக்கியப்பட்டிருக்கணும்?
ஹல்லேலூயா.
நமக்கு தான் ஆண்டவர் ஒரு குறை வைக்கல, எல்லாமே நமக்கு நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியா போனா என்ன ஆகும்? சத்ரு நம்மளை மேற்கொள்ளுவான்.
அடிச்சு போடுவான்.
அல்லேலூயா.
சொல்லுவான்.
நாம் நம்முடைய மந்தைகளுக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்பொழுது வாடாத கிரீடத்தை நாம் பெறுவோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஏற்ற காலத்திலே கர்த்தர் நம்மளை உயர்த்துவார்.
ஆமென்.
அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம்
ஆமென்.
ஆமென்.
அடங்கியிருந்து ஆண்டவரே அல்லேலூயா நம்மை வழி நடத்தும்படியாக இப்படிப்பட்ட ஒரு பொல்லாத கடைசி நாட்களில் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. எங்கு பார்த்தாலும் பெரிய பெரிய தலைவர்களை தடுமாற செய்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. ஒரு காலத்தில் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டின தேவனுடைய பரிசுத்தவான்கள் தடுமாறக்கூடிய அளவுல சத்ரு கிரியை செய்து கொண்டிருக்கிறான்.
ஆமா.
விழித்திருந்து நாம் ஜெபம் பண்ண அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமாண்டவரே.
அவனுக்கு எதிர்த்து நிற்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. மந்தைக்கு மாதிரியாக நாம் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் பொழுது பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி இதனாலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடும், அல்லேலூயா, நாம் உற்சாக மனதோடும் மனப்பூர்வமாகவும் தேவனுடைய ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
Hallelujah.
ஆமென்.
அல்லேலூயா. மாதிரிகளாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
Hallelujah.
அல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாட்களிலே ஆண்டவரே விசேஷமாக ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காக, அல்லேலூயா, தேவனுடைய அழைப்பையும் அபிஷேகத்தையும் பெற்ற பிள்ளைகளுக்காக நாம் எல்லாரும் விசேஷமா ஜெபிப்போம். அல்லேலூயா. எங்கு பார்த்தாலும் அவனுடைய தந்திரங்கள், அந்த மிருகம், சர்ப்பம், தேவனோடு கூட உறவையும், அல்லேலூயா, பரிசுத்தவானுடைய ஐக்கியத்தையும் கெடுக்க நினைக்கிற அந்த வலு சர்ப்பங்கள் விழுந்து போக முடியாக. அல்லேலூயா. தந்திரத்தோடு செயல்படுகிற, அல்லேலூயா, நம்முடைய சகோதரனுக்கு விரோதமாக போராடுகிற பொல்லாங்கன் கட்டப்பட முடியாக கர்த்தர் விசேஷ பலத்தை கொடுக்க முடியாக யாரோ ஒருத்தர் ஜெபிப்போம்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் தாமே இந்த நாட்களை ஆசீர்வதித்து உயர்த்த முடியாக. அருமையான சகோதரிக்கு இந்த புதிய ஆண்டு ஆஸ்வதிக்கப்பட்ட ஆண்டாக, மகிமையின் ஆண்டாக, ஆண்டவருடைய இலக்கை நோக்கி பாரமான யாவையும் உதறி தள்ளி இலக்கை நோக்கி ஓடத்தக்கதாக, அல்லேலூயா, அவருடைய அழைப்பும் அவருடைய கிருபை வரங்களும் மாறாதா இருப்பதற்காக, அல்லேலூயா, அல்லேலூயா, நல்ல போராட்டத்தை ஓடத்தக்கதாக, நீதியின் கிரீடத்தை வாடாத கிரீடத்தை பெறத்தக்கதாக ஆண்டவரே, அல்லேலூயா, தொடர்ந்து பலத்தோடு பலத்தால் இடை கட்டி ஆண்டவரே அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து இன்னும் நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி ஒரு பர்வதம் மட்டும் அல்லேலூயா இரவும் பகலும் நிற்காமல் நடந்து இந்த உலகத்தின் ரதத்தை காட்டிலும் ஆண்டவரே தேவ ஆவியானவரால் நடத்தப்பட, அல்லேலூயா, அந்த ஆகாப் ரதத்தை காட்டிலும்
ஸ்தோத்திரம். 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 ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். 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 ஆமென். ஆமென்.
Hallelujah.
எலியாவை ஆண்டவர் அவனுக்கு முன்பாக அழைத்து சென்றார். அந்த உலக ஆண்டவரே அதிகாரத்துக்கு முன்பாக கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டு உங்களை வழி நடத்த முடியாக ஆண்டவரே இவர்கள் தேவனே எங்கள் தேவன் என்று சொல்லி ஆண்டவரே ஜாதிகள் சொல்லத்தக்கதாக கர்த்தர் அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்யப்படும்.
Amen. Amen.
மக்கள் எல்லாரும் ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. எல்லா பாதுகாப்பும் எல்லா புது கிருபையும் அபிஷேகமும் இந்த புதிய ஆண்டுல உண்டாகட்டும்.
ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே நினைப்பதற்கு வேண்டும் அதிகமாக கர்த்தர் ஆசீர்வதிக்கும் நாங்கள் செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
அதிக மகிமையாகவும் செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
Amen. Amen.
Amen. Amen. Amen. Thank you, brother. Hallelujah.
Thank you, Jesus.
Hallelujah. Hallelujah.
Amen.
Hallelujah.
அருமையான வார்த்தைகள் கொண்டு தேவன் நம்மோடு கூட பேசினா உலகத்தில் இருக்கிறதான பிசாசானவனை நாம் எதிர்த்து போராடக்கூடிய வல்லமையை தேவ சமூகத்துல கேட்டு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அவருடைய பலத்த கரத்திற்குள்ள அடங்கியிருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான வாடாத கிரீடத்தை உங்களுக்கு எனக்கு அவர் கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல வாழ்கிற உங்களுக்கு எனக்கும் பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் எல்லாமே இந்த நாட்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் நாம கொஞ்ச காலம் இந்த பாட அனுபவிக்கிறதான நம்முடைய வாழ்க்கையை அவர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நம்ம ஒவ்வொரு நிலையை உயர்த்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த உணர்ந்தவர்களாக தேவ சமூகத்துல தேவன் சொல்லுகிறதான வார்த்தைகளை கேட்டு அதன்படியாக நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக நாம் ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து அதன்படியாக வாழ நாம் அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. நம்முடைய ஐக்கியத்தில் இருக்கிறதான எல்லா ஒருமன பாட்டின் ஆவிகளை கெடுக்கிற எல்லா சத்துருவின் சதி திட்டங்களை நாம் உணர்ந்து கொண்டு அதன்படியாக நானுடைய சமூகத்துல முழுமையாக நாம் ஒப்பு கொடுத்து அதற்காக நாம் செபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதான எல்லா குறைகளையும் கர்த்தர் நிறைவாக்கி ஆசீர்வதிப்பார். நாளும் கூட தேவ செய்தி கொடுத்தான பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, இந்த தேவ செய்தியை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, மகனை கொண்டு தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் தீர்மானங்களை தேவன் இந்த மும்பை பகுதியில் நிறைவேற்றும்படியாக, இந்த ஊழிய பாதையில தொடர்ந்து உற்சாகமாய் ஓட கர்த்தர் கிருபையும் பலனையும் கர்த்தர் கொடுக்கும்படியாக, இந்த புதிய மாதத்திலும் கூட புதிய கிருபையும் மகனை தாங்கும்படியாக, குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, கைச்சிற வேலைகள்ல தேவனுடைய கிருபை பிரசன்னம் பாதுகாப்பு ஆசீர்வாதம் அவங்களுக்கு உண்டாகும்படியாக, வக்கீல் வரத்திலும் தேவ பிரசன்னம் அவர்களை பாதுகாத்து நடத்தும்படியாக, செய்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கொடுக்கப்பட்டதான பிள்ளைகள் இருவரையும் கர்த்தருக்கு ஏற்ற சிட்டியில் வரக்கூடிய கிருபைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து வாழ்வு பிராயத்திலே கர்த்தருக்கு மகிமுள்ள சாட்சிகளாய் கர்த்தர் அவர்களை மாற்றும்படியாக, இந்த முழு குடும்பத்தையும் கர்த்தர் வேலெடுத்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாக யாராவது ஜெபம் பண்ணுங்க.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே. அன்பாய் நேசிக்கிறதான பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரமையா. அருமையான மகன் கர்த்தாவே, எங்களுடைய அழைப்புக்கு இணங்கி அதிகாலையில் எங்களோட கர்த்தாவே தேவ செய்தி கொடுக்க மகன் கர்த்தர் உற்சாகமாக பேசினீங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரமையா.
ஆமா
இப்படிப்பட்டதான ஊழியர்கள் கிடைக்கிறது எங்களுக்கு பெரிய அரிது ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆனால் கர்த்தாவே, தன்னுடைய சரீரத்தை சரீரம் என்று பாராதபடி, தூக்கத்தை தூக்கம் என்று பாராதபடி ஆண்டவர் உண்மையாகவே என் மகன் காலையில் எழும்பி நல்ல ஒரு மன்னாவை பரலோகத்தில் எங்களுக்கு கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்தி
ஆமென்.
ஆமாண்டவர், ஆமாண்டவர்,
ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி போகக்கூடியதான கிருபையை மகன் மூலம் வெளிப்படுத்தி கொடுத்தீங்களே, உங்களுக்கு
நன்றி
நன்றி
கோடி கோடி ஸ்தோத்திரையா.
இயேசுப்பா, நன்றி.
ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
மகனை ஆசிரியங்க ஆண்டவரே, மகனுடைய மன விருப்பத்தின்படி கர்த்தர் ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். செய்த ஊழியர்களை ஆசீர்வதிங்கப்பா. கொடுத்த கற்பத்து கணைகளுக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான்.
ஆமென்.
ஆமாண்டவர்.
நீதிமான்களுடைய கூடாரங்களை ரட்சிப்பெனிக்க சத்தம் உண்டு. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீ சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வாதம் போட்டிருப்பாய்.
ஆமென்.
இப்படியாய் மகனை கர்த்தாவே ஆசீர்வதித்து வரீங்க, அதுக்கு ஸ்தோத்திரம். வாரம் வாரம் கர்த்தாவே மகனை எந்த தடையும் இல்லாமல் எங்கள் மத்தியில வந்து செய்து கொடுக்குறது கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபை.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
மகனுடைய குடும்பத்துக்காக அன்பின் அதிகாலை ஜெபம் எல்லா பிள்ளைகளும் ஜெபிக்கிறோம், ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆவியானவரே ஸ்தோத்திரமையா.
ஆமென்.
மகனை ஆசீர்வதித்து தொழிலை மாசிங்க, ஊழியத்தை ஆசீர்வதிங்க, கொடுத்து கற்பத்திற்கு அணியும் மனைவி பிள்ளைகளை கர்த்தாவே நீங்க ஆசீர்வதிங்க.
ஆமென்.
கர்த்தர் மகன் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அடுத்த வாரம் வரைக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு மகனோடு கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். அவருடைய சந்திக்க வரைக்கும் கர்த்தருடைய கிருபை மகனோடு கொண்டிருக்க முடியாது, எங்களோடு இருக்க முடியாது ஜெபிக்கிறேன். எல்லா செய்திக்காக ஸ்தோத்திரம். நல்ல ஒரு சத்தியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது மகனை ஆசீர்வதி, இன்னும் மென்மேலும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி உரத்த கோட்டைக்கு முடி பாதுகாத்து கொடுங்க ராஜா.
ஆமென்.
துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.